தேமுதிகவுடைய தொண்டர்கள் குடைசூழ ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் மாநில நிர்வாகிகளும் கழகத்தினுடைய எண்ணற்ற தொண்டர்களும் உண்மை விசுவாசிகளும் உயிரோடும் உணர்வோடும் கலந்துட்ட தொண்டர்கள் இன்னைக்கு குடல் சூற பிரேமலதா விஜயகாந்துக்கு வரவேற்பு கொடுப்பதும் கூட்டத்தையும் பார்த்து ஒரே ஒருத்தன் வயிறு எரிஞ்சு போய் கிடக்குறான். என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவன் என்ன செய்யறான் அப்படின்னா தவெகவுக்கு எதிராக தேமுதிகவை மாத்துறான். நான் இதை ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு மீடியா சேனலையும் நீங்க உற்று பார்த்தீங்கன்னா தேய்ந்த கட்சி தேமுதிகவின் வாக்கு எதுக்கு விஜய்க்கு பேசுறது கேட்டீங்களா? விஜய்க்கு இப்ப என்ன வாக்கு, விஜயகாந்துக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்கு? ஆனா விஜய்க்கு இருபது சதவீதம் வாக்கு இருக்கு. இதை ஒரு மத்தியில நம்ம தேமுதிக மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி அந்த அதிருப்தியின் மூலமாக தவெகவை சண்டை போடுறதுக்கு முயற்சிக்கிறான். ரெண்டாவது என்னன்னா, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாய்களுடைய காவலர்கள், இந்த நாய்களுடைய காவலர்கள் யாருன்னு கேட்டா மணி, அரசியல் விமர்சகர் மணி, தமிழா தமிழா பாண்டியன், சவுக்கு சங்கர், இவெல்லாம் யாருன்னு கேட்டா நாய்களுடைய காவலர்கள். அந்த நாய் யாருன்னு கேட்டா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கிறவன். ஏன் அவங்கள நாயின்னு சொல்றேன்னா, நம்மை பார்த்து தொடர்ந்து குலைத்து கொண்டே இருக்கிறான். தேமுதிக ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ச்சி ஆயிடுச்சு, வட மாவட்டங்கள் ஆதிக்கம் செலுத்திட்டாங்க. இப்ப குறிப்பா தென் மாவட்டத்தில் இதே மாதிரிக்கு ஒரு வரவேற்பை கொடுத்துட்டா நிச்சயமாக முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு கம்மியா அவங்க கேட்க மாட்டாங்க. ஒருவேளை தவெகவோட கூட்டணி வைத்தா நூறு தொகுதி கேட்பாங்க என்று அவனுக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பூத்து கமிட்டியோட மாவட்ட செயலாளருடைய மாநில நிர்வாகிகளுடைய சட்டத்து இன்னைக்கு சட்டமன்ற உறு உறுப்பினராக வரக்கூடிய அளவிற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதை கண்காணிக்கக்கூடிய தேர்தல் சட்டத்தினுடைய அமைப்பு போன்றதெல்லாம் உறுதியா தலைமை பண்புக்கு கீழே எல்லாமே அடிப்படையா ஸ்டாண்டா இருக்கு. மாநிலத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சி, ஏற்கனவே எதிர்கட்சியாக இருந்திருக்கிறோம் என்ற அங்கீகாரம் எல்லாம் நமக்கு இருக்கிறது. இன்னொன்னு என்னன்னா, நாம் செய்த சாதனைகள். இன்னைக்கு ஆளுங்கட்சியா வரல, இன்னைக்கு எதிர்கட்சியா நாம் இருந்தோம், செயல்படுத்த செயல்படவே விடல. ஆனாலும் கூட தேமுதிக தொடர்ந்து பல சாதனைகளை செய்து வந்திருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு எதிராக டெல்லியில போராட்டம் நடக்கும்போது அந்த போராட்ட களத்தில் கலந்து கொண்டு மண் சோறு சாப்பிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த விவசாயத்துறையினுடைய அமைச்சரை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திச்சு இந்த போராட்டத்தை முழுமையாக ஆதரிக்க வேண்டும், நீங்க இதுக்கு ஏதாவது ஒரு முறையில அதற்கு ஒரு கன்செஷன் கொடுக்கணும். கன்செஷன்னா அவங்கள அமைப்புகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் எடுத்த முயற்சி. அதே போல மேகதாது அணையை கட்டக்கூடாது என்ற போது அனைத்து கட்சியும் வாய்மூடி கிடந்த போது தனி ஒரு மனிதனாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதற்கு தன்னுடைய ஈகோலாம் விட்டுட்டு மக்களுக்காக அனைத்து கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துக்கே போய் எல்லா கட்சியினுடைய தலைவர்களையும் சந்திச்சு கூட்டுட்டு போய் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாற்று சக்தியா அப்படின்ற அளவுக்கு தமிழக மாநிலத்தை பார்த்து எல்லா மாநிலம் வியக்கின்ற அளவுக்கு ஒரு தலைவன் எடுத்த முயற்சி. அதே போல திருநெல்வேலியில ஓடுகின்ற தண்ணீரை தாமிரபரணியினுடைய ஆற்றுல விவி மினரல்ஸ் எடுக்கக்கூடிய சட்டவிரோதமான தண்ணீர் பெப்சி நிறுவனம் எடுக்கக்கூடியது, அதை தடுத்து நிறுத்தினார். தாது மணலை கொள்ளையை நிறுத்தினார். அணுமின்னுக்கு எதிராக போராடிய மக்களை அன்று ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை தனி ஒரு மனிதனாக சந்தித்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று முயற்சித்த தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இதுல மாற்று கருத்து யாரும் சொல்ல முடியாது. அப்படி பல்வேறு கட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வந்தார். முக்கியமாக மது ஒழிப்பு போராட்டம். இன்னைக்கு வட மாவட்டங்கள்ல சொல்றாரு ராமதாஸ், மது ஒரு சொட்டு கூட விற்கக்கூடாது என்று. அவர் வீட்டுக்கு பின்னாடியே கள்ளச்சாராயம் காய்ச்சி அதில் வரக்கூடிய வருமானத்தில் ராமதாசும் வேல்முருகனும் சாப்பிடுறாங்க. இதை மறுக்க முடியுமா? இன்னைக்கு அவர் சொல்றாரு, ராமதாஸ் சொல்றாரு பத்து ரூபா விடுங்கன்றாரு. அன்புமணி ஒரு படி கீழே இறங்கி எனக்கு அஞ்சு ரூபா விடுங்கன்றாரு. மக உறுப்பினர்கிட்ட காடு வெட்டி குரு இருந்தப்ப இருந்த பாமக கிடையாது. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில தேமுதிக போல களப்பணி ஆற்றிய களப்போராளிகளை பார்க்க முடியாது. ஒவ்வொரு தொண்டனும் ஒரு வருடத்திற்கு நிச்சயமாக ஒவ்வொரு களப்பணி ஆற்றும் போதும் கேப்டனுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், எண்ணற்ற சாதனைகளை செய்கின்ற கூட்டமாக இருக்கட்டும், அந்த கூட்டத்தில் தன் முழு பங்கேற்பை பங்கேற்று மக்களுக்கு நல்லது செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற அந்த ஒரு இயக்கம். குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில மழை வெள்ளம், நீங்க எத்தனையோ கட்சி வந்து உங்களை பார்க்கிறார்கள், ஏதோ கண்காணிப்புக்கு பார்த்துட்டு போறாங்க. ஆனா தேமுதிக ஒன்று மட்டும்தான் அந்த மக்களுடைய வழிகளை புரிந்து அவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, ஏதேனும் ஏதேனும் செய்து கொண்டே இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக தான். ஆனா தேமுதிகவை ஏன் குறை சொல்றான் அண்ணா திமுக காரன்? ஏனால் அடிப்படையில் தேமுதிகவுடைய உறுப்பினர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களும் ஓர் எண்ணம் ஓர் குணம் கொண்டவர்கள். ஆனால் தலைமை பண்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, இன்னும் சில பேர் தேமுதிக வளர்ந்தால் நம் ஓட்டு வங்கி சரிந்துவிடும், தேமுதிக வந்துவிட்டால் நம்முடைய தேர்தல் அந்த அந்த தொகுதி குறிவைக்கப்படும். இப்ப நீங்க அண்ணா திமுகவும் தேமுதிகவும் போட்டிட்டா அந்த குறிப்பான தொகுதிகளை கேட்பாங்க அப்படின்ட்டு நம்மளை விமர்சிக்க வைக்கிறது, நம்மளை சேர விடாம பண்றது, நமக்கு எதிராக திசை திருப்புறது போன்ற பல்வேறு கட்ட பிரச்சனைகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பண்பு கொடுத்து கொண்டே இருக்கு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லுகிறேன், திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு அதல பாதாளத்துக்கு செல்லும். ஆனால் அண்ணா திமுக வந்தால் ஆணவத்தின் உச்சத்தில், அதர்மத்தின் உச்சத்தில், அதிகாரத்தின் உச்சத்தில் இவர்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு மக்களையும் கண்காணிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி இப்பயே நினைக்கிறாரு தான் ஒரு ஜெயலலிதா எம்ஜிஆர்னு. கூவத்தூர்ல எப்படி அவர் முதலமைச்சர் ஆனாரு, இன்னைக்கு எந்த பணத்தை எடுத்து செலவழித்துக் கொண்டு முப்பத்தெட்டு தொகுதிகள் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சுத்தி வந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பணம் செலவாகி கொண்டிருக்கிறது, எத்தனை மாவட்ட செயலாளருக்கு பணம் கொடுக்கப்பட்டு மேல் கண்காணிப்பு கண்காணிப்பு கொண்டாருன்னா தேமுதிக கண்காணிச்சு கொண்டுதான் இருக்கு.
எங்களிடம் பணம் இல்லை, அதிகாரம் இல்லை. ஆனால் தேமுதிக இன்று ஒரு உள்ளம் நாடி இல்லம் தேடி பிரச்சாரத்துக்கு வரும்போது எவ்வளவு ஆர்ப்பரிக்கிற கூட்டம். ஒவ்வொருத்தனும் வாகனத்துக்கு பின்னாடி ஓடி வர்றான் தொண்டை. கைகளையும் வாய்களையும் அசைத்து சத்தத்தை பிளக்க விட்டு மண்ணில், இந்த மண்ணில் பிரேமலதா விஜயகாந்த் வந்திருக்கிறார் என்ற கூக்குரலை கூவிக்கொண்டே இருக்கிறான். அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆரவாரம் இருக்கா? வாகனத்துக்கு பின்னாடி ஓடி வர்றானா? ஆயிரக்கணக்கான பேர் பால் குடம் எடுத்து வர்றாங்களே, எப்படி வர்றாங்க? இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா கோடிகளில் செலவழித்து இந்த பிரம்மாண்டத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இன்னைக்கு தவெக விஜயம் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மாண்டம் தான் நமக்கு வாக்காக மாறும். ஆனா தேமுதிக பிரம்மாண்டத்துக்கு என்றும் அது செவிசாய்க்காது. உண்மையிலே மக்கள் பிரச்சனை, மக்களின் கூக்குரலுக்காக, மக்களின் தேவைகளுக்காக, மக்களின் உரிமைக்காக பாடுபடுகின்ற ஒரு இயக்கம் தேமுதிக. மறந்து விடக்கூடாது மக்களே. எண்ணற்ற சாதனைகளை குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நாற்பது ஆண்டு காலம் இந்த மக்களில் தேவைகளை பூர்த்தி செய்யாத ஒரு பாலத்தை, உயர்மட்ட பாலத்தை அமைத்து கொடுத்து வரலாறு படைத்த தலைவன். அந்த பாலத்தை கட்ட விடாம தான் சொந்த காசையும் மத்திய அரசையும் சரிவர பயன்படுத்தி அந்த பாலத்தை கட்டி கொடுத்தார். அப்படி எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் புரட்சி கலைஞர் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவர்களுக்கு முரசு சின்னத்தில் வாக்களித்து இம்முறை மாபெரும் வெற்றியை தேமுதிகவுக்கு தர வேண்டும்.